மக்களே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே ட்ரை பண்ணிடாதீங்க, ரொம்ப ஆபத்தானது. ஸோ இவங்க வந்து அனுபவம் வாய்ந்த பர்சன் தான் பிடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் யாரும் வீட்டில் யாரும் அப்படி இருந்தால் வந்து ட்ரை பண்ணிடாதீங்க. ஃபோன் கால் பண்ணுங்கள், அதுக்குன்னே பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, வனத்துறை இருக்காங்க. ஸோ யாரும் ட்ரை பண்ண வேணாம். கைஸ், நெருங்கிட்டோம். டேய் டேய், அசால்ட்டாக தூக்கிட்டாங்க கைஸ். தூக்கி தூக்கி போட்டுனுக்கிறாரு. Come on, come on, come on. முன்ன ஒன்னாதான் தெரியும்னு சொல்லிட்டு ஒன்று. கைஸ், மலைப்பாம்பு தேடி போயிட்டு இருக்கோம். பெரிய மலைப்பாம்பா. கிட்ட போயிட்டு பிறகு பயமாகுது. ஏய், சும்மாவே சிலம்பு. எங்கேயா இருக்கு? கைஸ், நெருங்கிட்டோம். டேய் டேய், அசால்ட்டாக தூக்கிட்டாங்க கைஸ். புடிச்சான் ஒருத்தன்.
அது பாம்பா, இது வேற எதனாவா?
ஏய், யார்றா அவன் அசால்ட்டாக தூக்கின்னு போகிறான்?
இங்க நிறைய போய் பார்க்கலாம், ரெடியா?
தூக்கி தூக்கி போட்டுனுக்கிறாரு. ஏய், அசால்ட்டா புடிச்சாரு.
வீடியோ எடுக்கிறாங்க, உனக்கு யூடியூப்ல போறேன். என்னடா பேசிட்டு?
ஏய், யூடியூப் வா, முன்னாடி.
ஓ, கை கபடி ஏய். பிசு விட்டுருச்சுன்னு சொன்னேனேடா முன்னே.
யூடியூப் சேனல்ல போட்டுரு.
போட்டுறேன்.
விசுவாசப்பட்டியில் மலைப்பாம்புன்னு போடு.
எத்தனை அடி இருக்குது?
எல்லாரும் எதை கையில பிடிச்சாங்க?
போலாம்.
பரவாயில்ல, பண்ணிருந்தியா?
ஆ.
உடம்புல எடுத்துட்டே எடுக்கல.
அது எடுக்க நானே, நான் அங்கே விழுந்திருந்தேன்.
வந்துருச்சு கிட்ட என்ன பண்றது? வாயை போடுறது. இல்ல, பையில போட்டு அவங்க வராங்கல்ல, அவங்க கிட்ட குடுத்துரு, அவ்வளவுதான்.
எப்படி விட்டுருவாங்க?
அவங்க எடுத்து போய் விட்டுருவாங்க. இங்க எங்கன்னா விட்டு திரும்பி தான் வரும் அது. எது மூலம், எது மூலம்? நான் புடிச்சு நாங்க விட்டேங்களே, அதே மாதிரி இருக்குதுடா இது.
சேம் சைஸ் தான். இல்லை, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன்டா டேய். ஆ?
யூடியூப்ல லைவ் போயிருக்கு.
கைஸ்.
பை வேணுமா?
ஏய், இதோ பாரு, யூடியூப் காரன் இருக்கிறானேடா. நான் மொத்தத்தையும் தானே கூட்டிட்டு வந்தாங்க. யூடியூப் காரன் வந்து எல்லாத்தையும். பையன் எதனா இருந்துச்சுன்னா போட்டு.
ஏகண்ணா சிலம்ப பை வேணுமா?
ஆ. ஆ, பையன் தாங்க, பையில போட்டு
அங்க போனா
ஏய், அது அப்படியே ஜம்ப் பண்ணுடா.
வீடியோவே
புடிச்சிச்சுன்னா வச்சுக்க, விடவே கூடாது.
எல்லாம்
அப்படியே தூக்கி போக வேண்டியதுதான்.
ஒரு கதையும் பேசல. பார்த்தாங்க. எங்க இருந்தா வந்தா ஏய் வலி விடு வலி விடு சிம்பிளா போய் பாத்து புடிச்சு போயினேங்கிறான்.
பிசினடி இழந்த உடனே சேர்த்துட்டு போய் ஓடுறீங்க.
இன்னைக்கு திலமே கரெக்ட் கட்டன்ட்டே நிக்கிறோம்.
திரும்ப எனக்கு தான்.
தமிழா வீடியோ எடுத்தா இல்ல
ஆ.
ஆனா அதையும் நீ நியூஸ் தரணும் பாரு என்ன.
ஏய் இரு, போட்டோ எடுத்துக்கோ.
நல்லா போட்டோ எடுத்து அனுப்புங்க. அங்கங்க பசங்க கொடுத்துட்டு.
ஏய் தலை சுருக்க கடிச்சிட போறப்பா.
தமிழ தலையை வாழை புடி.
ஆ. ஆஹா, நானும் போல எப்பா.
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
ஏய், தலைய புடியாடா, வாழை பிடிக்கிற.
ஏ அரஞ்சனா லென்த்தா புடி.
தலையில நான் தூக்கி தோல்ல கூட போட்டுக்குவேன்.
ஆ, போடு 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 போடு.
விஜயண்ணா, நீதான் சாட்சி பாத்துக்கோ.
ஏ. அந்த வாயை மட்டும்
அவரு சொன்னத அந்த ஓடி போனான் பாரு, அதோட சேர்த்து வச்சு போடணும்.
எதுவும் பண்ணாதீங்கடா, அவங்க வந்துட்டோம். அவங்க வந்து அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டோம்.
ஏய்
நீங்க எதுவும் பண்ணாதீங்க.
அதில் அதை கட்டி போட்டுருங்க.
தெரியலையே, வீடியோ தான் கேட்கணும்.
பாம்பை பார்த்து பயந்து ஓடுது.
அதான் ஃபயர் சர்வீஸ் யாரோ சொல்லியிருக்காங்களா?
அரவிந்த் தாத்தா
அவங்க வந்தாங்கன்னா அவங்க எங்கேயாவது தூக்கிட்டு போய் விட்டுருவாங்க.
டேய் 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 டேய், தலையை விட்டுற போறீங்க.
அவ்வளவுதான்.
அரவிந்த் எத்தனைக்குலடா எத்தனை கிலோ?
அரவிந்த், இப்ப நல்லா பிடிக்கிறடா டேய். இப்ப நல்லா பிடிக்கிற. கை வந்து பாக்க சொல்ல அவரு. அவன் கையில பிசு போயிடுச்சுப்பா. ரெண்டு வாட்டி போயிடுச்சு.
டேய், பையில போட்டு கட்டி வச்சிருங்க.
இவன் பாரு கேம்ல என்ன பண்ணானு.
ஏய் பையா, உங்ககிட்ட தான்டா வந்துச்சு இப்படி கொத்தா இப்படி
அதுக்கு ஏன்டா தள்ளி விட்ட?
ஏய் வாய பொண்ணு இவன் இவன் தான்டா என்ன தள்ளி
அவ்வளோ சின்ன பாம்பா தான் பிடிச்சி அடிச்சுன்னு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, உள்ள போயிடும் அது.
ஏய் அப்படியே முறுக்கி வைடா.
மக்களே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குட்டி மலைப்பாம்பு தான். ஸோ அது வந்து தவறி வந்துட்டு இருக்கு எங்கேருந்தோ. அதுதான் நாங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா வனத்துறை கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் வந்து பயந்தாங்க. நம்ம பசங்க பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் பிடிச்சாங்க. எதுவுமே பண்ணல, அது பிடிச்சி அப்படியே வச்சுருக்காங்க. வனத்துறை வந்தால் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ எதனா ஒரு பாம்போ எது வந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அனுபவம் வாய்ந்த ஒரு பர்சன் இருந்தால் மட்டுமே பிடிங்க, இல்லைன்னா பிடிக்காதீங்க. ஸோ don't try this அப்படி தான் சொல்லிட்டு சொல்லுவேன். மிகவும் ஆபத்தானது.